Tamil வாய்ஸின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
இந்தியாவை 300 ஆண்டுகள் ஆட்சி செய்த மாமன்னர் பற்றிய அதிசயத்தக்க 10 உண்மைகள். தந்தை வழி தாய் வழி என இருபுறமும் பெரும் பேரரசு சந்ததி பின்பற்றி வந்த தம்பதிக்கு மகனாக பிறந்து இந்தியாவை 1526 1858 வரை 300 ஆண்டுகளுக்கு மேல் ஆண்ட முகலாய பேரரசை இந்தியாவில் நிறுவிய Babur பற்றிய உண்மைகள். 1. பேரரசர் பாபரின் உண்மையான பெயர் ஜாகிர் உத்தீன் முகமது Babur. Babur என்னும் பெயர் பெர்ஷியன் மொழியில் இருந்து எடுக்கப்பட்டது. இதன் பொருள் புலியாகும். 2. உமர் ஷேக் மிஸ்ராவின் முதல் மகன்தான் Babur. இவரது தந்தை மாவீர பேரரசர் திமுரின் நேரடி சந்ததியாவர். இவரது தாய் ஆசியாவைச் சேர்ந்த செங்கிஸ்கானின் சந்ததியாவார். 3. 1495 பெர்கானா அரியணை ஏறினார் Babur. அப்போது இவரது வயது வெறும் 12. 1504 காபூல் வெற்றி கண்டார். 4. பாபரின் தாய்மொழி சகாட்டை என்பதாகும். ஆனாலும் அவர் பாரசீக மொழியை சரளமாக பேசும் வல்லமையாக இருந்தார். தன்னை துருக்கியர் என்றே Babur சொல்லிக் கொண்டார். 5. பாபரின் முன்னோர் காலத்தில் தைமூர்கள் கீழே பஞ்சாப் பகுதி இருந்தது. அதை மீண்டும் தங்களிடமே ஒப்படைக்க தில்லி சுல்தானிடம் வேண்டினார். அவர் அதற்கு மறுக்கவே சுல்தானின் உறவினரான அலாவுதீன் உதவியுடன் திப்பு சுல்தானை பானிபட் போரில் 1526 1,00,000 வீரர்கள் படை கொண்டு எதிர்த்து போரிட்டு வெற்றி வாகை சூடினார். இதற்கு பாபரின் பீரங்கி படை மிக பெரும் உதவியாக இருந்தது.
tamilvoice.com.
6. Panipat வென்ற போதிலும் வட இந்தியாவின் பிற பகுதிகளான பீகார், வங்காளம் போன்றவை ஆப்கானியர் ஆட்சியின் கீழ் இருந்தன. குஜராத், மாளவமும் சுதந்திரமாக ராஜபுத்திரர்கள் வசம் இருந்தன. ராஜபுத்திர தலைவர் ராணாவுக்கும் பாபருக்கும் 1527 போர் நடந்தது. அதில் வெற்றி கண்டு மாளவத்தின் சந்தேரி என்ற வலிமையான கோட்டையை 1528 கைப்பற்றினார் Babur. 7. பழைய பகை கொண்டு இப்ராஹிம் லோடியின் இளம் சகோதரர் முகமது லோடி ஆப்கானியருடன் சேர்ந்து பீகாரில் கிளர்ச்சி ஏற்படுத்தி கொக்காரா நதிக்கரையில் 1526 போர் செய்தனர். இவர்களையும் தோற்கடித்தார் Babur. பிறகு நட்பால் பீகார் பகுதியை வங்காள அரசு பரிசாக கொடுத்தது.
8. Babur இந்தியாவை 5 ஆண்டுகள் மட்டுமே ஆண்டார். இவருக்கு கல்வி மற்றும் இசையில் பெரிய அளவில் ஆர்வம் இருந்தது. தனது வரலாற்றை துருக்கி மொழியிலேயே Babur எழுதினார். இவரது ஆட்சியில் குற்றங்கள் குறைக்கப்பட்டன. நீதித்துறை வலிமையாக செயல்பட்டது. கொக்காரா போருக்கு பிறகு இவர் எந்த போரிலும் ஈடுபடவில்லை. 9. தனது கடைசி நாட்களில் நோயால் அவதிப்பட்டு படுக்கையில் இருந்தார் Babur. இவருக்கு பிறகு இவரது மகன் ஹுமாயூன் ஆட்சியை நடத்தினார். இவர் இந்தியாவை இழந்து மீண்டும் வெற்றி கண்டார். இப்படியாக முகலாய பேரரசு இந்தியாவை 1526 1858 வரை 300 ஆண்டுகளுக்கும் மேல் ஆண்டனர். 10. இந்நாள் வரையும் உஸ்பெகிஸ்தான் மற்றும் கிர்கிஸ்தான் இவரை ஒரு தேசிய ஹீரோவாகத்தான் பார்க்கின்றனர். இவரது பேரன் அக்பரால் இவரது சுயசரிதை பெர்ஷியன் மொழியிலும் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.